உலகின் மிகப்பெரிய ஹெலிகாப்டரான எம்ஐ இருபத்தி ஆறு எலோவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது அதிக சக்தி வாய்ந்த ஹெலிகாப்டராகும். இந்தியா உட்பட பல நாடுகளில் விமானங்களையும் அதிக ஹெவியான ஹெலிகாப்டர்களையும் இலகுவாக தூக்கிச் செல்லும் திறன் கொண்டது. அதாவது ஒரு சினூக் ஹெலிகாப்டரை கூட எளிதாக தூக்கிக் கொண்டு செல்ல முடியும். பெரும் அளவிலான பொருட்களை மிகவும் ஆபத்தான இடங்களுக்கு கூட இலகுவாக எடுத்துச் செல்ல இது பயன்பட்டது. ஆனால் இப்போது ஏன் இதை மூடிவிட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? எம்ஐ இருபத்தி ஆறு ஹாலோ ஹெலிகாப்டரை முதலில் சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்டது. பின்னர் இந்திய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மூன்று எம்ஐ இருபத்து ஆறு ஹெலிகாப்டர்களும் சேவையில் இல்லை. முக்கியமான காரணம் என்னென்றால் எரிபொருள் நுகர்வு மிக அதிகம். ஒரு மணி நேரத்தில் மூன்றாயிரத்து அறுநூறு லிட்டர், அதாவது ஒரு நிமிடத்தில் அறுபது லிட்டர் எரிபொருள் தீர்ந்து போகுமாம். அது மட்டுமல்லாமல் பராமரிப்பு செலவுகள் கூட மிக அதிகம். சாதாரணமாக ஒரு மணி நேரம் இயக்கத்திற்கு நான்கு லட்சம் வரை போகுமாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமான பராமரிப்புகளுக்கு இரண்டு கோடி வரை செலவாகுமாம். இந்த ஹெலிகாப்டர் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் அதைவிட அதிக காசு செலவாகும். இதனால்தான் இது இன்றைக்கு வரை சேவையில் இல்லை. இது போலவே உங்கள் அறிவை மேம்படுத்தும் தகவல்களுக்கு டிஒய் இன்ஃபோவை ஃபாலோ பண்ணுங்க.